Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான, ரொம்பவே வந்து ரிப்ளை கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட TTF Vasan இப்போ அரெஸ்ட் ஆன நிலையில் அவருக்கு பெயில் கிடச்சிருக்கு. அதை பற்றி நம்மளோட Shaalin Zoya அவர்கள் ரொம்பவே வந்து ஆதரவாக பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல Shaalin Zoya அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, TTF இந்த மாதிரி வந்து எனக்கு ஒன்று ரொம்பவே பிடிக்கும், அது உனக்கு நல்லாவே தெரியும், பட் இருந்தாலும் கூட நீ எதை பற்றியுமே கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அந்த ஃபோட்டோலாம் அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு இருக்கா மாதிரி அந்த ஃபோட்டோவை அவங்க ஸ்டோரியில் ஷேர் பண்ணி, ஸோ இது எல்லாமே உனக்கு நன்மைக்கு தான், ஸோ எதை நினச்சி நீ பயப்படாத, நீ எப்பயுமே சொல்லுவ காலம் அதுக்கு பதில் சொல்லும், காலத்தை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லுவேன், ஸோ அதுக்கேற்ற மாதிரியே உனக்கு வந்து எல்லாமே நடக்கும் நல்லதாகவே, ஸோ நடந்தும் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எதை நினச்சும் பயப்படாத பயப்படாத நீ என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்ப, அதே டைலாக்கை நான் இப்போ உன்கிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, நீ எதை நினச்சும் பயப்படாத, உனக்காக நான் இருக்கேன், ஸோ என்ன நடந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம Shaalin Zoya ரொம்பவே TTF வாசனுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் இப்போ TTF வாசனுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கும் நிலையில் சோசியல் மீடியாவில் இப்போ நம்ம Shaalin Zoya அவர்களும் பேசியிருக்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே வந்து ஷாக்கிங்கான விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா Shaalin Zoya TTF வாசனோட ஒரு girlfriend அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களில் பல பல விஷயங்களில் நம்ம TTF Vasan அவர்களே வந்து அவரோட பிளாட்ஃபார்ம்லையும் சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு girlfriend ஒரு பாய் ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவங்க கூட வந்து ஆதரவாக நின்று நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயமா தான் வந்து சோசியல் மீடியாவில் எல்லாருமே டாக் ஆஃப் the டவுனாக பேசிகிட்டு இருக்காங்க. TTF வாசனுக்கும் இது வந்து பெயில் கிடச்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து டிராஃபிக் வயலேஷன் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பின்ன வார்னிங் மாதிரியும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் அவர் வந்து வெளியே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ ஏன்னா வந்து ஆல்ரெடி நிறைய விஷயங்களை மாட்டிட்டாரு, இன்னொரு அப்படின்னு மாட்டிக்கிட்டே இருந்தாருன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ இப்போ வந்து Shaalin Zoya அவர்களும் அவங்களுக்கு தரப்பு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுமே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்புகிறோம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Balaiah and Anjali matter. S, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல ஸ்டேஜை பகிர்ந்துட்டு இருக்கும்போது ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்கும்போது பாலையா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு வந்து நம்மளோட அஞ்சலியை தள்ளி விடுற மாதிரி ஒரு வீடியோ வந்து இருந்துச்சு. அது அஞ்சலி பெரிய அளவில் எடுத்துக்கிட்டனாலும் அது ஃபேன்ஸ் ரொம்பவே பெரிய அளவில் எடுத்துக்கிட்டாங்க. எப்பா எவ்வளோ பேர் வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு, எவ்வளோ பேர் மனுஷன் நீங்கள் போய் வந்து உங்கள் பேத்தி வயசில் இருக்க பொண்ணை போய் கீழே தள்ளி விட்றீங்களே, என்னது நியாயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அவங்கள பற்றி கண்டபடியாக வந்து பாலையாவை ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க எல்லாருக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி அஞ்சலி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவர் எனக்கு கிட்டத்தட்ட அப்பா மாதிரி, ஏன் அப்படின்னா அவர் என்ன தள்ளி விடும் போது வந்து அவர் இன்டென்ஷனலாக தள்ளி விடலை, சும்மா நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம், நான் ரொம்ப நாள் கழித்து அவர் கூட மேடையை பகிர்ந்துக்கிறதுல ஏன் கூட அவர் நிற்கிறாரு அப்படின்றதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ பாலையா ட்ரோலுக்கு வந்து இதோட முற்றுப்புள்ளி வச்சிருங்க அப்படின்ற மாதிரியும் நம்மளை அஞ்சலி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டிஸ் இதுக்கு அகைன்ஸ்டாக பேசினாலுமே நான் பாலையா கூட தான் சப்போர்ட்டில் இருப்பேன் அப்படின்ற மாதிரியும் நம்ம அஞ்சலி சொல்லியிருக்காங்க. ஸோ அது சும்மா ஜஸ்ட் ஃபன்காக பண்ண விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.